Hi friends, welcome back to Trichy Mom channel. So ரெண்டு நாளாக போட்டிருந்த வீடியோக்கு வந்து ரொம்பவே நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இதே மாதிரி சப்போர்ட் எனக்கும் உங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. என்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே சோப்பு சென்ட் பண்ணியாச்சு. இனிமேல் உங்கள் கைக்கு வந்தோன்னே நீங்கள் தாராளமாக சேல் பண்ணிக்கலாம். நல்லபடியாக சேல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். கிளாஸ் வந்து வர வியாழக்கிழமையை தாண்டி நெக்ஸ்ட் வியாழக்கிழமை வரைக்குமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால இனிமேல் ஜாயின் பண்ணுறவங்க இந்த வாரம் வியாழன் இல்லாமல் பொங்கலுக்கு அடுத்த நாள் வரது இல்லாமல் அதுக்கு அடுத்த வியாழன் வரைக்குமே இருக்கிறதுனால இனிமேல் ஜாயின் பண்ணுறவங்க கையோட பேரை கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் உங்களை ஜாயின் பண்ணிப்பேன். அதனால தான் வந்து கிளாஸ் முடிய முடிய ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து ஜூம் காலில் போடுறது கிடையாது, வீடியோ மட்டும் அமுச்சிட்டு காசு வாங்கிக்கிறதும் கிடையாது. ஒன் டு ஒன் சொல்லி கொடுக்குறேன். அப்படிங்கிறப்போ ஒருத்தவங்களுக்கு நான் ஒரு நாளுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் என்னால் அட்டன் பண்ண முடியும். சோப்பு நான் தான் பண்ணணும், கொரியர் நான் தான் எழுதணும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஆர்டர்லேருந்து உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து எல்லாமே நான் ஒருத்தி தாங்க பண்ணணும். அப்படிங்கிறப்போ என்னோட நிலைமை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இதே சுச்சுவேஷன் இந்நேரம் யாருக்காவது அமைஞ்சிருந்துச்சுன்னா இதை பயன்படுத்திக்கணும். பெரிய விஷயமா இதை வந்து வீடியோ எடுத்து போட்டோன்னா இன்னும் ஹைப்பை க்ரியேட் பண்ணி மக்களை வாங்க வைக்கணும் தான் யாராக இருந்தாலும் நினைப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் உமனாவோ பாயோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த மைண்டில் தான் இதை கொண்டு வருவாங்க. நான் அப்படி நினைக்கலைங்க. ஒரு உதவி செய்ய போகிறோம் போதுங்கிற அளவுக்கு யார் கண்ணிலலாம் படுதோ அவங்கெல்லாம் நம்மளை தொடர்பு கொள்ளட்டும், அவங்க கொடுக்குற வியாபாரம் போதும். இதை நான் முன்னாடி வந்து எப்போதுமே அப்படிதான், நான் என்ன ஓடுதோ அதை தான் சொல்வேன், என்ன விற்கிதோ அதை தான் சொல்லுவேன். இப்போவும் நான் அதான் சொல்கிறேன். ஒரு என்னால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது சோப்பு வரைக்கும் தான் என்னால் செய்ய முடியும், சேலும் பண்ண முடியும். அதனால் அதை மட்டும் ஆர்டர் எடுத்துட்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஐநூறு பேர்கிட்ட மெசேஜ் பண்ணாலும் ஒரு நூறு பேர் ஐம்பது பேராக தான் நான் ஒவ்வொருத்தவங்களா வந்துட்டு இருக்கேன். ரிப்ளை வரலன்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனலுக்கு கீழே வந்து கமெண்ட்ல சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை ரிப்ளை வரும். நீங்கள் கொஞ்சம் லேட்டாக ஃபோன் பண்ணியிருந்தீங்களாவோ மெசேஜ் பண்ணியிருந்தாங்களோ உங்களுக்கு லேட்டாக வந்திருக்கும். சில பேர் வந்து நம் ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கப்போ ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது. நான் டக்குன்னு அட்டன் பண்ணிடுவேன். அது அவங்களோட ஃபஸ்ட்டு காலாக கூட இருக்கும். ஸோ ஒரு நேற்று ஒரு மேடம் வந்து காலையிலே ஃபோன் பண்ணாங்க, வெள்ளிக்கிழமை மார்னிங்கு. ஃபோன் பண்ண உடனே அவங்க பேசின விஷயம் வந்து, நீங்கள் என்னை மட்டும் நல்லா இல்லாமல் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா அப்படின்னு சொல்லி காலைல ஃபஸ்ட்டு வார்த்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னைக்கு நேற்று பொழுது வந்து ரொம்ப நல்லா போச்சு. ஏன்னா நம்மளோட எடுத்து வச்ச ஆர்டர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணியாச்சு. இனிமேல் புது ஆர்டர்ஸ் தான். ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எடுத்த ஆர்டர், நான் செஞ்ச சோப்பு, பேக்கிங்கு, கொரியர் அனுப்பிச்சது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிறேன், நான் போட்டுக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு ஹைப் வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் செஞ்சு தரணும் இல்லைங்க. அதனால ஒரு நூற்றம்பது சோப்புலேருந்து இரநூறு சோப் ஒரு நாளைக்கு அவ்வளோதான் நம்மளால செய்ய முடியும். அப்படிங்கிறப்ப அந்த ஆர்டர் மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாரையும் சென்றடையணும். கஷ்டப்படுறவங்களா சரி, இந்த வேலையை இஷ்டப்பட்டு செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வேலை போய் சேரணும். அவங்க பிடிச்சி இந்த செய்யணும்னு நினச்சிட்டு என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்கிட்ட கிளாஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அப்படிங்கிறதுனால யாரையும் அவாய்ட் பண்ணுறது கிடையாது. பொறுமையாக என்னோட குரலே மாறி இருக்கும். இன்னைக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வாய்ஸ் வீடியோவில் பாருங்க, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி போட்ட வீடியோட வாய்ஸ் பாருங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு நூறு ஃபோன் பண்ணுவேன்னா நூறு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயத்தையே சொல்கிறோம், எவ்வளோ கஷ்டம். அதனால மட்டும்தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபோனை வந்து அட்டன் பண்ணிடுறது. வாட்ஸ்அப் வீடியோ அந்த மாதிரி வீடியோ கால் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இது பத்தாதுன்னு நம்ம கிளாஸ் வேற எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நல்லா போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் நல்லா போகணும். ஏன்னா என்கிட்ட கற்றுக்கிறவங்களும் இதே உற்சாகத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறனால தான் கம்மியான ஃபீஸு கம்மியான ப்ரைஸில் சோப்பு உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்கள் சேல் பண்ணி பண்ணிக்கணும். சோப்பு மட்டும்தான் நினச்சிக்கிறீங்க, நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, குளியல் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் சியாக்கா இருக்குது, ப்ரோட்டீன் மாஸ்க் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ரிசல்ட் கேட்குறீங்க. ஸோ நீ என்ன பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் நம்மளோட ப்ராடக்டோட ரிசல்ட். ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட், ஹேர் க்ரோத் இருக்கும், குட்டி குட்டி முடி வளர ஆரம்பிக்கும், ஹேர் வந்து வெடிப்பு ட்ரை ஆகும். சில ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எவ்வளோ போடணும்னு தெரியாமல் ஆயில் எக்கச்சக்கமாக விற்பாங்க, லட்சக்கணக்கான ரூபாய்க்கு விற்பாங்க. நம்மளுக்கு ஒரு ஐநூறு பாட்டில் போனால் கூட அந்த எண்ணெய் வந்து பக்குவமாக பார்த்து செஞ்சு கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு பதினஞ்சு நாளில் இருக்குங்கிறத ஷியோராக சொல்லலாம். நான் வந்து இப்போது ஏன் செய்கிற வீடியோ போடலை அப்படின்னா டைம் இல்லைங்க, அதனால மட்டும்தான் போடல. பட் எல்லா வீடியோவும் செஞ்சு வச்சுருக்கேன், அதை இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம செய்ய செய்ய கொரியர் அமிச்சா போதும், அவங்க கையில் போய் சேர்ந்தா போதும், அவங்க இதில் ஒரு பத்து இருபது ரூபாய் சம்பாதிச்சா போதும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இப்போ உடனே இப்போ பாருங்களேன், இது எல்லாமே அட்டன் பண்ணாதது. இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி அட்டன் பண்ணாத அளவுக்கு ஆர்டர் வரும்னு நான் நினச்சி பார்க்கல. இது என் கனவா கூட நினச்சிருக்கேன், இந்த மாதிரிலாம் நமக்கும் நடக்காதா, பெட்டி பெட்டியாக அனுப்புகிறாங்களே, கேரியர் கேரியர் அனுப்ப, நமக்கு ஒரு நாள் இந்த மாதிரி அமையாதான் நான் ஏங்கியிருக்கேன். ஆனால் வந்து என் உழைப்பை விட்டுறக்கூடாதுன்னு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இது எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இது பயனுள்ளதாக இருக்கணும் உங்களுக்கும். அதனால தான் எந்த ஒரு மூடி மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்க. கிளாஸ் ஃபீஸும் என் நான் வந்து ரொம்ப கம்மியாக சொல்லித்தரேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டோட, சோப்பு செய்கிற பேஸோட, நோட்ஸோட இது எல்லாமே நான் உங்களுக்கு காப்பி அனுப்புறது கிடையாது, பிடிஎஃபாக அனுப்புறது கிடையாது. எல்லாமே உங்கள் கைக்கு கொரியர் வரும். தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு டூ டைம்ஸ் கொரியர், சர்டிஃபிகேட் ஒரு வாட்டி வரும், ப்ராடக்ட் ஒரு வாட்டி வரும். அதுவும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயில தான். ரெண்டு நாள் கிளாஸ் எடுக்கிறேன், அதுவும் ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான். ஸோ இது யாராலையும் பண்ண முடியுமான்னு தெரியல. வீடியோ மட்டும் அனுப்பிச்சிட்டு பார்த்துக்கோங்க கற்றுக்கோங்கன்னுவாங்க. நான் அப்படி செய்யக்கூடாது. நான் உங்ககிட்ட வாங்குற அந்த ஆயிரம் ரூபாயில முந்நூறுரூவா போனால் கூட அந்த ஏழ்நூறுபாய்க்கு நான் ரெண்டு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் நீங்கள் தெளிவாக கற்றுக்கணும். இந்த அக்காட்ட கற்றுக்கிட்டோம், நம்ம நல்லா செய்கிறோம். செஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணப்போ நீங்கள் வாங்குவீங்களே காசு, அந்த ஒரு நிமிஷம் என்னை நினச்சி பாருங்க. காசு கொடுத்துருந்தாலும் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நம்மளுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் நினச்சிக்கணும். அப்படிங்கிறனால தான் கம்மியாக சொல்லித்தரணும், நிறைய பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும், தெளிவாக சொல்லித்தரணும், ஒன் டு ஒன் சொல்லித்தரணும். நிறைய பேர் திருச்சியில் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்கலாமா நேரில் வந்து பார்க்கலாமான்னு கேட்குறீங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், என்கிட்ட இட வசதி இல்லாததுனால உங்களுக்கு என்னால் சொல்லித்தர முடியலை.
இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து குழந்தைங்கள்ட்ட ரொம்ப பத்திரமா வச்சு பார்க்கணும். என் வீட்டில் மூணு குட்டீஸ் இருக்காங்க. நான் அவங்க முன்னாடி எல்லாத்தையும் நான் விரித்து வச்சுட்டு உங்களுக்கு கிளாஸ் எடுத்து யாராவது ஒன்று ஏதாவது ஒன்று தள்ளி விட்டால் கூட போச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்கள இல்லாதப்போ டக்குன்னு சோப்பு செஞ்சுக்கிறேன். அவங்கள தூங்குனதுக்கு அப்புறம் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முந்நூற்றி எழுபது சோப்பு கிட்ட செய்ய வேண்டியது இருந்துச்சு. நைட்டு மூணு மணி வரைக்கும் குழந்தைங்களை பத்து மணிக்குள்ளே தூங்க வச்சுட்டு நைட்டு மூணு மணி வரைக்கும் செஞ்சேன். செஞ்சதெல்லாம் பேக்கிங் மாற்றி கவர் மாற்றுறதுக்கு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சேன். ஏன்னா விஷயம் இந்த வேலையை நான் கஷ்டப்பட்டு செய்யலை, இஷ்டப்பட்டு பிடிச்சி செய்கிறேன். உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து இந்த சோப்பு வந்து அடையணும், எல்லாரும் யூஸ் பண்ணணும், எல்லாரும் அவங்கவுங்க ஃபீட்பேக்கை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேல் பண்ணணும்னு முடிவெடுத்து தைரியமாக வந்திருக்கீங்கல்ல, என்கிட்ட சேல் எடுத்துக்கணும் நம்மளும் செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்கல்ல, அதுக்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்கேன். நீங்கள் அழகாக வாங்கி சேல் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. அதுலேயும் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட். நான் ப்ராடக்டை வாங்கிட்டு வரணும், கரண்ட் போட்டு செலவு பண்ணி செய்யணும், பேக்கிங் பண்ணணும், அதை கொண்டு போய் கொரியர் பண்ணணும், நாலு வேலை இருக்குது. ஆனால் உங்களுக்கு கைக்கு வந்தோடனே அழகாக சேல் பண்ண போகிறீங்க. இதுக்கு பிக்சர்ஸும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன். இதை விட ஈஸியான பிஸ்னஸ் ஏதாவது இருக்குங்களா சொல்லுங்கள். ஆனால் ஒன்று, ஒருத்தவங்கள்ட்ட பேசி எடுக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய சக்ஸஸ். ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரிசல்ட் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட தான் வாங்குவாங்க. இப்போ வரைக்கும் முப்பது நாற்பது வருஷமாக சோப் போட்டு குளிச்சுட்டு தான் இருப்பாங்க, ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறப்போ மாற்றம் இருக்கணும்ல, கண்டிப்பாக இருக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் அதை தான் சொல்லணும், சரிங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சவங்களும் சரி, இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாமா, இந்த அக்காவுக்கு பேமெண்ட் போட்டு விடலாமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய ஸ்கேம் வர்றது, சந்தேகப்படுறது தப்பே இல்லை. இப்போ வரைக்கும் நான் இவ்வளோதான் அட்டன் பண்ணாமல் இருக்கேன். ஏன் அப்படின்னா நேற்று எடுத்துருப்போம்ல, நேற்று சாயங்காலத்துக்கு மேலே எடுத்த ஆர்டரை இன்னைக்கு செஞ்சிடுறேன். இப்போ நான் செஞ்சிருவேன். செஞ்சுட்டு இதை கொரியர் அனுப்பிச்சதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் வந்து நான் ஆர்டர் எடுத்துக்கலாம். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, எல்லாரையும் அட்டன் பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் பேசணும் அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தவங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கும் உங்களை பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இவ்வளோ உற்சாகம், நான் பேசுறது பிடிச்சி எனக்கு இவ்வளோ உற்சாகம் கொடுக்குறீங்க, உங்களோட வாழ்த்துக்கள், உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கும் வேணும். அதனால் நம்மளோட பயணம் தொடர்ந்து போகணும், நல்ல ஒரு விஷயமா இருக்கணும். அதில் தான் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அது மட்டும் நீங்களும் கவனமாக இருங்க. உங்களோட டைம் எந்த இடத்துலையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்மளோட பிஸ்னஸ்ன்னு பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீட்டில இருந்து நிறைய பேர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், எல்லாருமே நல்லா இருப்போம். ஸோ இனிமேல் தொடர்ந்து உங்ககிட்ட கிளாஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சோப்பு வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நான் வாட்ஸ்அப்பில் தான் இருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. டீட்டெயில் கேட்குறீங்க அப்படின்னா முழு கவனமாக சேர்ந்துடணும், வாங்கிடணும்னா மட்டும். ஏன்னா முன்னும் பின்னுமா தெரிஞ்சு, அதே மாதிரி நேற்றுலாம் பார்த்தா அதை வந்து இன்னொரு வீடியோவில் பேசிக்கலாம். அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு தெளிவான முடிவாக இருந்தால் மட்டும் நீங்கள் டைம், ஏன்னா நான் உங்கள்கிட்ட நான் மூச்சு போகிற நேரத்தில் இன்னும் நான் ரெண்டு பேத்துக்கு சொல்லிக் கொடுப்பேன், இன்னும் ரெண்டு பேத்துக்கு நான் வந்து ஒரு தொழிலை வழிகாட்டுவேன். அதனால தே ஒரு முடிவாக இருந்தீங்கன்னா மட்டும் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அக்கா என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட பேசுகிற அதே டைம் ஒருத்தவங்க முடிவாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயத்த நான் செஞ்சு முடிச்சிருவேன்ல, அதுக்காக தான். நீங்கள் அப்படி நினச்சிக்கோங்க. நமக்கு முன்னாடி போகிறவங்களுக்கு வழி விடலாம். நம்ம அந்த அக்காட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க முடி வந்து கிளாஸ் கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கலாம், சொல்லி தந்துட்டு இருக்கலாம், உங்களுக்கே சோப்பு நான் செஞ்சிட்டு இருக்கலாம். அதுதான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இப்படி தான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் பதில் கொடுப்பேன், சரிங்களா? அதனால் யாரும் அக்கா இன்னும் ஃபோன் அட்டன் பண்ணலையே நினைக்க வேண்டாம். உங்களுக்கு லைவ்லேயே காட்டுறேன். ஹலோ, ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
ஆ வணக்கம் சிஸ்டர்.
ஆ
இந்த கொடைக்கானல்லேருந்து பேசுகிறோம்.
ம் சொல்லுங்கள்.
இந்த சோப்புக்கு யூடியூப், ஆமாம், இந்த யூடியூப்பில் யூடியூப்பில் பார்த்தேன்.
சோப்பு பற்றி டீட்டெயில் கேட்குங்களா? ஆ ஓகே ஓகே. நான் வந்து ரீசேல் பண்ணுறேன், கிளாஸ் எடுக்கிறேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்?
இல்லை, வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்த ஊர்லேருந்து நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கலாம்?
ஆ சரிங்க. நான் நான் திருச்சியிலேருந்து.
சரி சரி சரி.
ம்
ஆ, இப்போ எவ்வளோக்கு மொதல் போடணும் ஒரு ஆமாம் அமௌண்ட்டு?
உங்களோட உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாட்டி மட்டும் கொரியர் சார்ஜ் கிடையாது, பத்து சோப்பாக எடுக்கிறப்போ.
ஆ சரிங்க. ஆ
அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு மூணு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
அதுக்கு கொரியர் சார்ஜு வரும்.
சரி சரி சரி.
ஓகேங்க.
ஆ ரைட்டு. இல்லை, என்னென்ன சோப்பு இருக்குன்னு அதை இந்த கே கேரட் சோப்பு அதுன்னு சொன்னீங்க, பார்த்தேன்.
ஆமாம், கேரட் இருக்குது, பப்பாயா இருக்குது, ஆலிவேரா இருக்குது, சார்கோல் இருக்குது, கோட் மில்க் இருக்குது, நலுகு மாவு இருக்குது. உங்களுக்கு எதாவது டீட்டெயில் தெரியணும், பிக்சர்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்புக்கு வாங்க.
ஆ சரி, நான் இப்போ
உங்கள் ஊர் பேர், உங்கள் பேர் போடுங்க, நான் ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸு அனுப்புகிறேங்க.
ஆ சரி சரிங்க சிஸ்டர். சரி சரி சரி.
ஆ நன்றிங்க. இப்போது இவங்க கேட்டதுக்கான டவுட் கிளியர் ஆயிடுச்சுல. எவ்வளோ ஆர்டர் போடணும்னு சொல்லிட்டேன், எவ்வளோ பே கட்டணும்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே யாருக்கும் டவுட் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது வந்து மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நான் நான் என்ன ரேட் வாங்கிட்டு வரேனோ எவ்வளோ ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் தானே கேட்க போகிறீங்க, அதனால தான் நீங்கள் ஓப்பனாகவே உங்களுக்கு முன்னாடியே ஃபோன் அட்டன் பண்ணியாச்சு. ஸோ இது நம்மளோட பிஸ்னஸ் வந்த இதுதான், நீங்கள் தாராளமாக சேல் பண்ணிக்கலாம். எப்படி வாங்குவாங்கங்கிற டவுட் இருக்கும் இல்லையா, நான் உங்களுக்கு அந்த ஐடியாவும் சொல்கிறேன். இவ்வளோ நாள் ஒரு சோப்பு வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க போட்ட மாதிரியே தான் இருப்பாங்க. நம்ம சோப்பை ஒன்ஸ் வாங்கி போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பிரைட்னஸ் கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும். அலர்ஜியாக இருக்குது, அரிப்பாக இருக்குது, வேர்க்குரு மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அதெல்லாம் சரியாக போகும். அப்படிங்கிறப்ப இப்படி ஒரு சோப்பு தானே வாங்குவாங்க. ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா உங்கள்கிட்ட தான் மறுபடியும் வாங்குவாங்களே. ஒரு ஐம்பது பேர்த்த பிடிச்சாலும் அடுத்த மாதம் ஐம்பது பேர் உங்ககிட்டயே சோப்பு கேட்பாங்க. நம்பிக்கையாக நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது, சரிங்களா? இப்போது பேக்கிங் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி மேலே வந்து ஒரு ஒயிட் கலர் ஸ்டிக்கர் வச்சு கொடுக்குறோம். இன் ஃப்யூச்சரில் இன்னுமே டெவலப் ஆக டெவலப் ஆக உங்களுடைய சப்போர்ட்டும் அதிகமாக கிடைக்க கிடைக்க பேக்கிங் கூட சேஞ்ச் பண்ணலாம், சரிங்களா? ஸோ உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ண முடியும், உங்கள் கஸ்டமருக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து நான் பண்ணி கொடுப்பேன். இதுலக்கா எனக்கு இந்த மாதிரி சோப்பு தான் வேணும், வெட்டிவேர் சோப்பு கேட்டிருந்தாங்க லாஸ்ட் டைம், நிறைய பேர் வெட்டிவேர் சோப்பு கேட்டிருந்தாங்க. நம்ம இது அதை ஜாயின் பண்ணியிருக்கோம். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி சோப்பெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் என்ன ஃப்ளேவரில் கேட்குறீங்களோ நான் செஞ்சு கொடுக்குறேன். வாசனை வேணுமா ஊற்றிக்கலாம், வாசனை வேண்டாமா ஜவ்வாது போட்டுக்கலாம்.
எல்லாமே இயற்கையாக முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வந்து இயற்கையாக கொண்டு போக முடியுமோ அப்படி அழகாக கொண்டு போய் நல்லா பண்ணலாங்க. நம்பிக்கை இதுதான் பிஸ்னஸ் இல்லை, இன்னும் வீட்டிலேருந்து ஆயிரக்கணக்கான பிஸ்னஸ் பண்ணலாம். நான் இன்ன வரைக்கும் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், எதுலேயுமே ஆயிரரூவா போட்டால் கூட நான் அதை ரெண்டாயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ ஆக்காமல் தோத்தது இல்லை. என்னென்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் வேலையாக போயிட்டுருக்கனால என்னால் ஷேர் பண்ணிக்க முடியல. கண்டிப்பாக அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒவ்வொரு தொழிலாக செய்கிறப்போ வீட்டில் இருக்கிறவங்க மூடப் சரி எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்குவாங்க, எதுக்கு தான் இப்படி காசை வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்ஸ் நம்ம வந்து அதை செஞ்சு காட்டி சாதிச்சுட்டு அதில் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே உற்சாகப்படுத்துவாங்க. போய் கொரியரை போட்டுட்டு வந்து தருவாங்க, ஏதாவது பொருள் வேணும்னா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ எனக்கு எங்கள் அம்மா பண்ணிட்டு இருக்காங்களே அது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நீங்களுமே ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அதை வின் பண்ணுற வரைக்கும் போராடணும். இந்த தொழில் இல்லை, எந்த தொழிலுமே மாற்றி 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 மூளை போன ஒரு போக்கில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இதுக்கு வயது வரம்பு கிடையாது, மொழி பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து அழகாக சொல், நான் எப்படி தமிழில் சொல்லி கொடுக்குறேன், ஏன்னா நிறைய பெங்களூர்லேருந்துலாம் கேட்டிருந்தீங்க எனக்கு தமிழ்லையே வேணும் அப்படின்ட்டு. நான் தமிழில் ரொம்ப அழகாக சொல்லித்தரேன். நோட்ஸ் இங்கிலீஷில் இருந்தால் என்னங்க, நான் தமிழில் சொல்லித்தரேங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேங்க. படிப்பெல்லாம் அதுக்கு முக்கியமே கிடையாதுங்க. கற்று முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன தெரியுமா சாதாரணமாக இவ்வளோதானா அப்படின்னு கேட்பீங்க, சரிங்களா? அதனால கான்ஃபிடென்ட்டாக பண்ணுங்கள். இப்போ ஃபோனில் எல்லா டவுட்டும் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ பார்க்குற உங்களுக்குமே சூப்பராக கிளியர் ஆயிருக்கும் இல்லைங்களா? இப்போவே இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி விடுறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே சப்போர்ட்டை எப்போதும் கொடுங்க. ஓகே, thank you. இப்போ பாருங்கள் அடுத்தது
ஹலோ வணக்கங்க. ஆர்டர் எடுத்து விற்றால் நமக்கு லாபம் கிடைக்கும் என்று.
இது மட்டும் பண்ணாதீங்க. நான் எவ்வளோ ஆக்டிவாக இருக்கேன், நான் எவ்வளோ சத்தமாக பேசுகிறேன். நானுமே உடம்பு சரியில்லாத பிள்ளை தானேங்க. அதனால ஸ்லோவாக பேசாதீங்க, சோம்பேறியாக பேசாதீங்க. ஃபோனை எடுக்கிறப்ப ஹலோ மேடம் அப்படிங்கிற நீங்கள் கொடுக்குற அந்த உற்சாகத்தில் எனக்கு வந்து உங்களுக்கு உடனே சோப்பு தரணும் போல இருக்கணும். இனிமேல் எனக்கு யார் ஃபோன் பண்ணாலுமே பிரிஸ்காக பேசுங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? அதுதான் முக்கியம். ஸ்லோவாக சோங்கியாக ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருந்தால் எப்படி உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க வாங்குவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இனிமேல் ஃபோன் பண்ணுறப்ப ஹலோ நான் கேட்குற உற்சாகத்தில் நீங்கள் ஹலோங்கிறத சத்தமாக சொல்லணும். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.